வணக்கம் மக்களே. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மலையில் தான் இருக்குது, Perumal கோவில். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா கெட்டவங்களால் நீங்கள் எவ்வளோ தான் உருண்டு பிறண்டாலும் வரவே முடியாது. இந்த கோவிலுக்கு நல்லவங்க மட்டும்தான் இந்த மண்ணில் கால் எடுத்து வைக்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே மேலோட்டமாக பாருங்கள்.
அந்த பொண்ணுக்கு வயசு கம்மி. கொரோனா வந்து போட்டு ஆட்டும் போது வாழ்றது வாழ்க்கை இல்லை.
வணக்கண்ணா. அண்ணா, நம்ம ஊர் கோயிலோட வரலாறு சொல்லுங்கண்ணா.
1961லேருந்து ஊரில் நிறைய கலவரம் நடந்தது. கலவரம், இந்த கலவரம் எப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு இந்த பிரச்சனையை கடவுள்கிட்ட கொண்டுகிட்டு போனோம். ஐயா இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது, இது ஏன் இப்படி நடக்குது, இந்த கிரகங்கள்லாம் ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு கேட்கும்போது, கொரோனா வந்து போட்டு ஆட்டும் போது இந்த நல்ல பாம்பு வந்து சொல்லுது, கொரோனா உனக்கு கட்டுப்படும், நமக்கு கட்டுப்படும், இந்த மலைக்கு கொரோனா கட்டுப்படும், நீ தினம் தீபம் போடு அப்படின்னு. அன்னையில இருந்து இன்னைய வரலாம் இப்ப தீபம் போட போகணும். ஆனா அந்த தம்பி வரன்ட்டாப்ல. தினந்தோறும் மலையில தீபம் போடுறோம். எதுக்காக? நீதி, தர்மம், நியாயம் அது வந்து சொல்லுச்சுன்னா அதை அப்படியே கேட்டு நம்ம நடக்கணும். அப்படி ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு செயலிலையும் வச்ச வேலையில பாஸ் பண்ணியிருக்கிறோம். நமக்காக வாழ்றது வாழ்க்கை இல்லை. இப்போ எனக்காக நான் வாழ்ந்தேன்னா அது மிருக வாழ்க்கை. குடும்பத்துக்காக வாழ்ந்தா அது மனித வாழ்க்கை. குடும்பத்துக்காக வாழும்போது பிறருக்கு துன்பம் இல்லாத வாழும். இப்ப குடும்பத்துக்காகவும் நான் வாழல, எனக்காகவும் வாழல. அப்ப நான் எதுக்காக வாழ்ந்திருக்கிறேன்? ஊருக்காக, உலகுக்காக. ஒரு பொய் நம்மகிட்ட வரக்கூடாது. நாம் செய்யறது தர்மம். தர்மத்துல அதர்மத்தை கலக்கக்கூடாது, அதுல பொய் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கையை இந்த மண்ணுலகத்துல இதுவரை 73 வயசு இதுவரையிலும் இங்க வந்து என்னை பொய் சொல்லுன்னு சொன்னப்ப கூட கடவுள் நான் பொய் சொல்ல மாட்டேன்னு என்ன வசூலுக்கு போடான்னு அனுப்பி விட்டாரு. ஏத்தாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் வந்துட்டாங்க. இந்த மலையில ஒரு கல்யாணம் நடந்தது. அந்த பொண்ணுக்கு வயசு கம்மி, அது கேஸ் கொடுத்துருச்சு. அது சமாச்சாரமா இங்கே வர்றாங்க. இங்கே நடக்கலைன்னு சொல்லுன்னு சொல்றாங்க. நடக்கலைன்னு சொல்லுன்னு வந்து 4-5 பேர் சேர்ந்து சொல்லும்போது அப்படிலாம் சொல்ல முடியாது, ஏன் இங்கே தான் நடந்தது. நடந்தது எப்படி நடக்கலன்னு சொல்றது? நடந்ததை நடந்ததுன்னு தான் சொல்லணும். பொய் உரைத்தல் கூடாது. ஒரு பொய்யை சொல்ல அப்புறம் 9 பொய் சொல்லி ஆகணும். இது தேவையில்லை. அதனால இங்கே தான் நடந்தது. என்னென்ன வேணும்னாலும் நடக்கட்டும். கடவுள் என்ன காப்பாற்றணும்னா காப்பாற்றட்டும். நான் செஞ்சதுன்னா தப்புன்னா அவர் தண்டனை கொடுக்கட்டும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால நான் வந்து பொய் சொல்ல முடியாது.
அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இது மெய்மலையாய் விளங்கணும். இந்த மலை உலகத்துல இப்படி ஒரு மலை இல்லைன்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா தெய்வமும் நமக்கு பக்கபலமா இருக்கிற அளவுக்கு நம்ம நீதியா நடந்துக்கணும். இல்லைன்னா நம்ம மலையில வந்து வெள்ளிக்கிழமை பூட்டை உடைச்சி திருடிட்டாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு ஏத்தாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அதிகாரி வர்றாரு. யார் மேல சந்தேகம்னு கேட்கிறாரு. எல்லாரும் நல்லவங்க, யார் மேலேயும் சந்தேகப்பட வேண்டியதில்லை. யார் தப்பு செஞ்சாலும் பூமி, ஆகாயம், வாயு, சூரிய, சந்திரன் இவங்க 5 பேத்துக்கும் தெரியும். நாளான்னைக்கு செத்து போயிடுவான் இங்க திருடினவன். அப்ப யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நாம யாரையும் சொல்ல வேணாம், நாம யாரையும் என்னன்னு சொல்ல வேணாம். நாளான்னைக்கு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. அப்ப நம்ம சொன்ன சொல்ல கடவுளை மெய்யாக்கி இருக்கிறாரா? இப்படி எல்லா தெய்வமும் எல்லா காலத்திலும் அடியேன் சொன்ன எந்த சொல்லியும் பொய்யாக்கல.